Bigg Boss லைவ்ல நடந்த மூணு நிகழ்வுகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஒன்னு, கனி விசஸ் திவாகர் இடையே என்னதான் பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சது, கேப்டன் என்னதான் தீர்வு கொடுத்தார் அப்படின்றதையும் பார்க்க போறோம். ரெண்டாவதா பார்வதி மற்றும் திவாகர் ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க, அது என்ன அளவுக்கு போய் முடியும்ன்றது தெரியல. ரெண்டாவது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து தயவு கூர்ந்து லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறந்துடாதீங்க. போட்டிருக்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப நேரமாக நடந்துட்டு இருந்தது, சபரி விசஸ் கனி அண்டு திவாகர். இதுல நிறைய விஷயங்கள் பேச்சுவார்த்தையில வந்தது. அதுல குறிப்பா சாப்பாட்டுல இருந்து எல்லாமே. அதுல கனி தெளிவா ஒரு விஷயத்தை கேட்டாங்க, எந்த ஒரு இடத்துலயாவது உங்களை மரியாதை குறைவாக நான் எந்த இடத்துலயாவது பேசியிருக்கேனா, சாப்பாடுல ஏதாவது பார்ஷாலிட்டி பேசியிருக்கேனா, நீங்க அவ்வளோ வார்த்தைகள் விடுறீங்க, மரியாதை கெட்டு போயிடும், இது போயிடும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ வார்த்தைகள் மோசமான சில விஷயங்கள்லாம் பேசுறீங்களே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்கறாங்க. திவாகர் ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. இது ரொம்ப நேரமா போயிட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, திவாகரோட தரப்பு நடிப்பு இதை பத்திலாம் சொல்லாதீங்கன்ற மாதிரி அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோன்னே கனி ஒரு சொல்யூஷன் வந்துட்டாங்க. சாரி நான் மன்னிப்பே கேட்கறேன்ற மாதிரி கனியே இறங்கி போய் சாரி கேட்டு, நான் இதுக்கப்புறம் உங்களோட நடிப்பை பத்தியும் பேச மாட்டேன், இதை பத்தியும் பேச மாட்டேன், நீங்களே என்னை பத்தி பேசாதீங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அதை தாண்டி யாராவது கலாய்க்கும் போது சிரிப்பு வந்துருச்சுன்னா நான் சிரிச்சிருவேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. உருவகெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை கனி அவங்களுக்கு கொடுத்துட்டு, இனிமேட்டு நான் உங்க பேச்சுக்கும் வரல, நீங்களும் வராதீங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி விடைபெறாங்க. கனி தரப்புல இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லி அது ஒரு முடிச்சு விட்டாச்சு. ஓகேவா? ஸோ இதுல இந்த இடத்துல திவாகர் மேலதான் தப்பு. அந்த ஒரு இஷ்யூவை டிவியேட் பண்ணி வேற மாதிரி எடுத்துட்டு போக ட்ரை பண்றாரு. ஸோ அந்த டாஸ்க் அவங்க பிளே பண்ணதை திவாகருக்கு வெளியே இருக்கல, அவங்க பர்சனலா பண்றாங்க பர்சனலா பண்றாங்கன்றத அவர் எடுத்துன்னு வந்து இங்க ரிஜிஸ்டர் பண்ணி வேற மாதிரி போர்ட்ரே பண்ண ட்ரை பண்றாரு. அது முழுக்க முழுக்க திவாகரோட ஃபால்ட் தான். அதுக்கு சப்போர்ட்டா போற முயற்சி பண்ற பார்வதியும் ரிஸ்க் எடுக்க வந்தாங்க. பட் கொஞ்சம் இதுவாயிடுச்சு. நான் எந்த இடத்துல பார்வதியை தப்புன்றனா, ரெண்டு பேரை கூப்பிட்டு வச்சு கேப்டன் பேசிட்டு இருக்கும்போது நடுவுல பார்வதிக்கு என்ன வேலை, பார்வதி யார் வர சொன்னா, அதுதான் நான் சொன்னேன். அது இது முடிஞ்சவொடனே ஒரு டாஸ்க் வருது. டாஸ்க்கு நடுவுல பார்வதியும் திவாகரும் பேசும்போது என்ன சொல்றாங்க, ஆனா அவங்க ஆட்சியை கலைக்கிறதுக்கு ராஜ்யத்தை காலி பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிதான் நமக்கு தகவல் வருது. நீ என்ன பண்ண, பேசாம வந்து சாரி கேட்டுரு, நீ என்னை விட்டு கொடுக்காம இருந்தாதான் நம்ம டாஸ்க் ஒழுங்கா பண்ண முடியும், அவங்களை எக்ஸ்போஸ் பண்ண முடியும், நீ ஏன் என்னை விட்டு கொடுத்துருன்னு அப்புறம் எப்படின்ற மாதிரி சாரி மட்டும் கேட்டுரு, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னெல்லாம் சாரி கேட்க முடியாது Parvathi, I won't ask sorry, நான் ஏன் சாரி கேட்கணும், சத்தியமா முடியாது, சாரிலாம் நான் கேட்க மாட்டேன், என்னை பத்திலாம் கேட்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இல்லைன்னா அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது முடியவே முடியாது, நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல திவாகர் இருந்துறார். அப்ப பார்வதி என்ன சொல்றாங்க, இல்ல வேற ஏதாவது நம்ம பண்ண வைக்கலாம், வேற ஏதாவது இது பண்ணலாம், அதை அவங்களை கன்சோல் பண்ணணும், இல்லைன்னா நமக்கு தான் ரிஸ்க் ஆகும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுல நான் தான் சொல்லிட்டேனே, திவாகரோட ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு. ஈகோ ஹர்ட் ஆனதால அவர் அப்படிதான் பண்ணுவார், சாரிலாம் கேட்க மாட்டார், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இது ஒரு பக்கமா. அடுத்து ஒரு டாஸ்க் நடக்குது. விக்ரம கூப்பிட்டு அந்த டாஸ்க்கை படிக்கிறார். டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொடி கொடி தான் டாஸ்க்கு. ஒரு மூணு மூணு கொடி கொடுத்துட்றாங்க ஒரு டீமுக்கு, ஓகேவா? அந்த டீம் என்ன பண்ணணும்னா கொடியை எடுத்துட்டு போய் வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிடணும். ஒளிச்சு ஒட்டுமொத்த டீமா போய் ஒளிச்சு வச்சிடலாம். ரெண்டு டீமுமே ஒளிச்சு வச்சுட்டு வெளியே ஒரு மூணு பெடல்ஸ்டர் இருக்கு. அந்த மூணு பெடல்ஸ்டர்ல ரெண்டு பேர், ஃபார் எக்ஸாம்பிள் கானா ராஜாங்கத்திலிருந்து ரெண்டு பேர், இந்த ராஜாங்கத்திலிருந்து ரெண்டு பேர் போயிட்டு ஒளிச்சு வச்ச கொடியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து யார் அந்த பெடல்ஸ்டர்ல மூணு கொடியை நிரப்புறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர். பயங்கரமா இருந்துச்சு. சிம்பிள் ரூல்ஸ் தான், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒளிக்க வைக்க ஒளிச்சு வைக்கும் போது ஒட்டுமொத்த டீமுமே உள்ள போகலாம். ஒளிச்சு வைக்கும் போது ஒட்டுமொத்த டீம், ஆனா கண்டுபிடிக்கும் போது மட்டும் ரெண்டே பேர் தான் போகணும். ஒன்னு இந்த டீம்ல இருந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே மற்றும் வியானா கண்டுபிடிக்கிறதுக்கு தர்பூஸ் டீம்ல இருந்து. அந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா கெமி அண்டு கெமி அண்டு ரம்யா, இவங்க ரெண்டு பேர், ஓகேவா? ரெண்டு ரெண்டு பேர் ஒளிச்சு வைக்கும் போது வந்து பயங்கரமான இடங்களில் ஒளிச்சு வச்சார்கள். அதுல பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இவரு யாரது, ஐயோ பேர் மறந்துச்சே, கமருதீன். கமருதீன் கமருதீன் என்ன பண்ணிட்டாரு, ஏ ஏசி இருக்குல்ல, ஏசிக்கு பின்னாடி ஒரு கேப் இருக்குல்ல, அந்த ஏசி கேப்ல போய் சொரு சொருன்னு சொருவிட்டாரு. பட் தெரிஞ்சுது, அதை அழகா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாரு. இன்னொன்னு என்ன பண்ணிட்டாங்க, கானா வினோத் வந்து சூப்பர் டிலக்ஸோட ஃபர்ஸ்ட் என்ட்ரிக்கு பக்கத்துல ஒரு பெட்ரூம் இருக்குல்ல, அந்த பெட்ரூமுக்கு அடியில போயிட்டு நல்லா உள்ள எடுத்துட்டு போய் ஒட்டி வச்சிட்டார். அது வேற மாதிரி. இன்னொரு பக்கம் மூணாவது வந்து அமித் அவர்கள் பெட்டுக்குள்ள ஒரு ஓட்டர் இருந்தது. அந்த பெட்டு போட்டு தூங்குறோம்ல, அந்த பெட்டுக்குள்ள ஓட்டர் இருந்தது, பெட்டுக்குள்ள சொருவி மூணுத்தையும் வச்சிட்டார். இது மூணுத்தையும் வச்சுட்டு கேமரா முன்னாடி பதிவு பண்ணோம். இது மூணுத்தையுமே கேமரா முன்னாடி அழகா பதிவு பண்ணி போயிட்டாங்க. இதுல ஆக்சுவலா ஒரு டீமுக்கு பெனிஃபிட். ஃபர்ஸ்ட் கானான் டீம் வந்து போய் ஒளிச்சு வைக்கிறாங்க. ரெண்டாவது இது தர்பூஸ் டீம் வந்து இது பண்றாங்க. நேத்து டாஸ்க்ல கானான் டீம் தான் ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ரெண்டாவது தான் இந்த டீம் போய் படிச்சு. இன்னைக்கு ரிவர்ஸா இவங்க பண்ணிருக்கணும், கேட்டிருக்கணும். அதை உடலை அவங்க கேட்காம என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் இவங்க போயிட்டாங்க, கானா டீமே போய் பண்றன்ற மாதிரி போயிட்டாங்க. ரெண்டாவது போற டீமுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு. அவங்க ஒளிச்சு வைக்க போற டைம்ல அவங்க தேடவும் செய்யறாங்கல்ல. ஒளிச்சு வைக்கிறது என்ன, ரெண்டு டீமும் ஒளிச்சு வைக்கணும், தேடக்கூடாது. இவங்க போயிட்டு ஒளிச்சு வைக்கிற பேர்ல தேடி அவங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்காதுல்ல. அந்த மாதிரி சில விஷயங்களும் நடந்துச்சு. ரெண்டாவது எஃப்ஜே எஃப்ஜே போறான், மூணுத்தையும் மூணு பெட்ரூம் பெட்ரூம்ல தான் ஒளிச்சு வச்சிருக்கான். மூணுமே மூணு பெட்ரூம். ஒன்னு சூப்பர் டிலக்ஸோட செகண்ட் பெட்ரூம்க்கு அடியில போய் ஒளிச்சு வச்சிருக்காங்க. இன்னொன்னு ஆ இது தலை பெட்ரூம் இருக்குல்ல, தலை பெட்ரூம் பக்கத்துல அந்த மேக்கப் ஐட்டம் வைக்கிற ஒரு இடம்லாம் இருக்கு போல, அதுக்குள்ள எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிட்டான். மூணாவது வந்து ஸோ அந்த ரேக் இருக்கும், பெட்டு கீழே ஒரு ரேக் இருக்கும், அந்த ரேக்ல தான் துணிகள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ரேக்கை திருப்பி போட்டு டேப்பை எடுத்துட்டு போய் டேப்ல எடுத்துட்டு போய் இந்த கொடியை ஒட்டி விட்டான். கொடியை ஒட்டி விட்டு இதுதான். இதுல எனக்கு என்னன்னா, அதுல வந்து டேப்லாம் பயன்படுத்தலாமான்னு தெரியல பிக் பாஸ் ரூல் படி. அதை எடுத்துட்டு போய் கொடுத்த டேப் எடுத்துட்டு போய் பயன்படுத்திட்டான். இதுல பிக் பாஸ் சொன்ன ஒரே ஒரு ரூல்ஸ் இருக்கு, நீங்க எதையுமே எடுத்துட்டு போயிட்டு கசக்க கூடாது, அந்த கொடியை கசக்கிறதோ இது பண்றதோ இருக்கக்கூடாதுன்ட்டாரு. இன்னொன்னு பாத்ரூம்ல போய் எடுத்துட்டு போய் ஒளிக்க வைக்க கூடாது, பாத்ரூம்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஏன்னா பாத்ரூம்ல எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதை கண்டுபிடிக்கிறதும் இது பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகேவா? இது ஒரு பக்கம். அதுல ஏகப்பட்ட குழப்பங்களும் சச்சரவுகளும் நடந்துட்டு இருந்தது. இதுல ஒரு பாயிண்ட்ல கனி ஒரு கொடி எடுத்துட்டு போய் ஒடிச்சு வைக்கிறது ஏசி இருக்குல்ல, கமருதீன் ஏசிக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சான். கனி என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏசியோட வென்டிலேஷன் மேல வந்து ஓப்பன் பண்ணலாம், ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ற ஏரியா இருக்குல்ல, அதுக்குள்ள சொருவு பார்த்தாங்க. கரெக்டா பிக் பாஸ் வந்து அதெல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த அங்க ஒரு பக்கம் சொல்லி முடிச்சு விட்டார் அந்த இடத்துல. இப்ப ரெண்டு டீமும் போய் தீவிரமான தேடும் முயற்சியில் இருக்காங்க. கடைசியில யாருமே கொடியை கண்டுபிடிக்க போறது இல்லைன்றத மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு அதை கண்டுபிடிச்சா ஒருத்தன் தான் கண்டுபிடிப்பான், அது எஃப்ஜே தான். ஏன்னா பல ஆங்கிள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ல யோசிச்சுட்டு இருக்கான். அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு டீமும் என்ன பண்ணிருக்கணும், எவன் கொடியை ஒளிச்சு வச்சானோ அவனையே தேட விட்டுறணும், அப்பதான் கண்டுபிடிப்பானுங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை பக்காவா பண்ணது யாருன்னா தர்பூஸ் டீம் தான். எஃப்ஜே தான் ஒளிச்சு வச்சான், எஃப்ஜே தேட விட்டாங்க. இதுல கமருதீன் வினோத் ஒளிச்சு வச்சாங்களே அவங்களே தேட விட்டுருந்தா it will be super. அப்பதான், ஏன்னா ஒளிச்சு வச்சவனுக்கு ஒரு ஐடியா யோசிக்கிறானா அந்த ஐடியால அவன் போவான். இவங்களுக்கு இந்த ஐடியாவே இல்லாம போய் தேடுறதுன்றதால கஷ்டம். எல்லாம் இப்ப தீவிரமா தேடிட்டு இது மாதிரி பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திவாகர் ரெண்டு பேரும் சுமூகமா பேசிக்க வேண்டாம், அந்த கலாய்க்கிற மோடு ஒரு எல்லையை மீறி போது வேண்டான்ற மாதிரி சபரி போய் அட்ரஸ் பண்ண உடனே டே கருவாயா அப்படின்ற மாதிரி திவாகர் பேச, அதுக்கு இவர் கலாய்க்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி எல்லையை மீறி கொண்டு கலாய்ச்சி கொண்டு போய்க்கிறார் இருக்கிறார். திவாகர் மற்றும் கானா வினோத்தோட போர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு கார்டை போட்டு முடிங்கடான்னு பார்த்தா கடைசி வரையும் முடிக்க மாட்டோம், நாங்கள் இப்படியே தொடர்கதையாக தான் இருப்போம் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுச்சு. இதை பேஸ் பண்ணி ஒரு அன்சீன் ப்ரோமோவுமே வந்திருந்தது, நீங்க பார்த்துருக்கலாம்ல. கானா வினோத் மேல தப்பா இது மேல தப்பா, அந்த விஷுவல்ஸை நான் பார்க்கல முழுசா. அது நான் லைவ்ல பார்த்திருந்தா கூட அதை கண்டென்ட் கொடுக்கலாம். அது பார்க்காத ஒரு விஷயத்தை போய் என்னால் அது கண் கரெக்டான சைடு எடுக்க முடியல. அதனால தான் அந்த ப்ரோமோ வீடியோவுமே நான் பேசாம விட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் இன்னொரு ப்ரோமோ வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன், பார்வதி மற்றும் எஃப்ஜேயோட சண்டை. அதை நான் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ டாஸ்க்கு தீவிரமாகவும் விறுவிறுப்பாகவும் போய் கொண்டிருக்கிறது. மறக்காம நீங்களும் போய் லைவ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.